Welcome Jara garden. இது எங்கள் மாடி தோட்டம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பயனுள்ள வீடியோ என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, முருங்கை செடிக்கு வந்து உரம் கொடுக்கறது தான். இது என்னன்னு பார்க்குறீங்கன்னா, பேரிச்சம்பழம் மாதிரி தெரியுதா? இது பேரிச்சம்பழம் கிடையாதுங்க, பெருங்காய கட்டி. பெருங்காய கட்டி தான் நம்ம இன்றைக்கி முருங்கை செடிக்கு கொடுக்க போகிறோம். முருங்கை செடி வந்து அதிகமாக பூக்கள் பூக்கிறதுக்கும் காய்கள் வைக்கிறதுக்கும் இது வந்து ரொம்ப ஒரு பெரிய ஊட்டச்சத்து முருங்கை செடிக்கு. இது எப்படி எப்படிலாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கடையில் கட்டியாக வாங்கிட்டு வந்து சின்ன சின்னதாக வெட்டி அந்த செடியை சுற்றி நம்ம போட்டு விடலாம். ஒரு மாதத்துக்கு ஒரு முறை, இல்லை அந்த செடியோட வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி நல்லா வளருது அப்படின்னா ஒரு 2 மாதத்துக்கு ஒரு முறை போடலாம். இல்லை கொஞ்சம் கம்மியாக வளருது அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு 2 சின்ன சின்ன கட்டிங்க, ஒரு 2-3 கட்டியை செடியை சுற்றி குழி நோண்டி விட்டு போட்டு மூடி விட்டுடலாம். அல்லது இன்னும் வேறு எதாவது செய்யலாம் அப்படின்னா, இதே தண்ணியில் நைட்டு ஊற வச்சு அடுத்த நாள் வடிகட்டி அந்த தண்ணியை எடுத்து செடிங்க மேலே தெளிக்கலாம். இல்லைன்னா பெருங்காயத்தூள் கடைங்களில் விற்கும் இல்லையா, அந்த பெருங்காயத்தூளை வாங்கி நமக்கு பவுட்ரு மாதிரி இருக்கும். அந்த பவுட்ரை வந்து தண்ணியில் கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். நம்ம செடிங்கள்லாம் இந்த ஸ்ப்ரே பண்ணும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, முருங்கை செடியில் வரக்கூடிய எந்த நோயும் வந்து வராது. பூச்சிகள் நோய் தாக்குதல் எதுவுமே இருக்காது. செடி வந்து நல்லா வளரும். நம்ம செடி வளர வளர அந்த மேல் பகுதியை வந்து கிள்ளி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பக்க கிளைகள் நிறையா வளரும். அப்படி வளரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா பூக்களை வந்து பூக்கள் மூலிமா உங்களுக்கு அடுத்தடுத்து காய்கள் நிறையா வைக்கும். செடி பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 30 வருஷம் வரலும் நமக்கு அது செடி வீணாக போகாமல் நமக்கு இருக்கும். அதுதான் விஷயம். முருங்கை செடியை பொறுத்தவரையிலுமே நம்ம வந்து இந்த பெருங்காயத்தூளோ பெருங்காய கட்டியோ நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது அந்த முருங்கை செடி ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நீண்ட நாட்களுக்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய காய் கொடுக்கும், கீரைகள் கொடுக்கும், பூக்கள் நிறையா வரும். சரிங்களா? இப்போ நம்ம எப்படி வைக்க போகிறோன்றதை நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ இது இங்கே இருக்குது அப்படின்னா, இப்போ இதை சுற்றி விட்டு இப்படி பாருங்க எடுத்துட்டு பாருங்கள், 1 2 ஒரு 3 4 போட்டால் போதும். பாருங்கள், அவ்வளோதான். இதை போட்டு விட்டு நம்ம தண்ணி ஊற்றி விட்டோம்னா போதும். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 4-5 நாள்லேயே அந்த வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த பெருங்காயம் வந்து 4-5 நாள்லேயே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நம்ம பவுட்ரு நம்ம ஏன் வேணான்னு சொல்கிறோம் அப்படின்னா, பவுட்ரு வந்து அதில் கெமிக்கல் கலக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அது கொஞ்சம் பவர் கம்மியாக இருக்கும். இப்போ இதுங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு முடிஞ்ச வரலும் இயற்கையாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காம ஷேர்.